கியூட்னஸின் உச்சம், மனதை உருக வைக்கும் குட்டி பறவை மற்றது விலங்குகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. குட்டியாக இருக்கும்போது கழுதையும் குதிரை போல தெரியும். இன்னொரு பழமொழி தமிழில் உண்டு. நம்மளுடைய மனதை கொள்ளை கொள்ளும் அழகில் வந்து கியூட்டாக காணப்படும் குட்டிகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேபி பாண்டா. மென்மையான உடல் அமைப்பு, புசு புசுவென வந்து ரோமம், கள்ளம் கபடமற்ற கண்கள், மற்றது குறும்புத்தனம் நிறைந்ததும், அடிக்கடி வந்து பந்து போல சுருண்டு விழுந்து எழுந்து பார்க்கிறவங்களை வந்து கவர்ந்திழுக்கக்கூடிய குணம் கொண்டது தான் இந்த பேபி பாண்டா. மற்றது பார்த்தீங்கன்னா குட்டி யானை. யானை குட்டி அதிக ஆர்வத்துடன் அதன் இனத்தை சேர்ந்த மற்ற குட்டிகள் மற்றது மனிதர்களுடன் பழகக்கூடியது. அதாவது பார்த்தீங்கன்னா தும்பிக்கையால் தண்ணீரை வந்து உறிஞ்சி அதாவது பீச்சி அடிப்பதும் பட்டாம்பூச்சிகளை துரத்தி செல்வதும் இதற்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளாக இருக்கிறது. மற்றது வந்து பேபி பெண்குயின்கள். பெண்குயின் குஞ்சுகள் வந்து பட்டு போன்ற மென்மையான ரோமங்களால் வந்து போர்த்திய உடலுடன் கூட்டமாக நடமாடி கொண்டிருக்கும். உடல் உஷ்ணம் பெற வந்து ஒன்றை ஒன்று உரசி கொண்டு தள்ளாடியபடி இவை வந்து கடந்து செல்வது காண்போர் மனதை வந்து உருக செய்யும்னே சொல்லலாம். பேபி ஸ்லோத் மென்மையான சிரித்த முகத்துடன் எப்பொழுதுமே இதன் தன் தாயை வந்து கெட்டியாக பிடிச்சு தொங்கிக் கொண்டிருக்கும். மெதுவான நடை, தூங்கு மூஞ்சியுடன் பேபி ஸ்லோகத்தை பார்க்கிறது அத்தனை அழகுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா பேபி ஒட்டகச்சிவிங்கி. நீண்ட கால்கள் மற்றது அகன்ற விழிகளுடன் நிமிர்ந்து நிற்கிறதற்கு வந்து தடுமாறும் இதன் தோற்றம் பார்த்தீங்கன்னா கவர்ச்சியாகவே இருக்கும். மற்றது பேபி டைகர். அளவில் வந்து சிறிதாக இருந்தாலும் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற பழமொழிக்கு ஏற்பதான் பயங்கரமான பார்வையுடன் தனது உடன் பிறந்த மற்ற குட்டிகளுடன் சுறுசுறுப்பாக துள்ளி குதிச்சு விளையாடி கொண்டிருப்பதை பார்க்க வந்து பரவசம் தரும் அப்படின்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா பேபி கோலா. அதாவது மிருதுவான பாதங்கள் மற்றது அகன்று விரிந்து மென்மையான வந்து பார்வையுடைய கண்கள் கொண்ட இந்த பேபி கோலா எப்பவுமே தன் தாயின் முதுகுல வந்து தொற்றி கொண்டு செல்வதை பார்க்கிறது மிகவும் அழகான காட்சி. மற்றது பார்த்தீங்கன்னா முயல் குட்டி. கள்ளம் கபடமற்ற இந்த குட்டி முயலின் விரைப்பான காதுகள் மற்றது துடிப்பான மூக்குகள் அதன் தோற்றத்திற்கு மேலும் அழகு சேர்ப்பவையாகத்தான் இருக்கிறது. மற்றது வந்து பேபி சீல். வெள்ளை நிற ரோமங்களால் போர்த்தப்பட்டு குண்டான புசி புசி உருவம் கொண்ட பேபி சீல் ஐஸ் கட்டிகள் நிறைந்த கடற்பரப்பில் உயிருள்ள ஒரு வெள்ளை நிற பந்து போல் வந்து காட்சியளிக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.